ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். தனுசு ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷம் எப்படி இருக்க போகுதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருஷம் நடக்க போற மூன்று முக்கியமான கிரக பெயர்ச்சிகளை வச்சுதான் அந்த வருஷம் எப்படி இருக்குங்கிற பலனை எடுக்க முடியும். அது என்னங்க மூன்று முக்கிய கிரக பெயர்ச்சி? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷம் முதல்ல நடக்க போறது சனி பெயர்ச்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி சனி கும்ப ராசியில இருந்து பெயர்ச்சியாகி மீன ராசிக்கு போறாருங்க. தனுசு ராசிக்கு மூன்றாம் வீட்டுல இருந்து நாலாம் வீட்டுக்கு போறாரு. இது கொஞ்சம் சாதகம் இல்லாத அமைப்பு தான். ஏன்னா சனிக்கு மூன்றாம் வீடு ரொம்ப ரொம்ப நல்ல வீடு. அவர் அங்கிருந்து நகர்ந்து நாலாம் வீட்டுக்குள்ள போயிட்டார்னா தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி நிலை வந்துடும். நாலாம் வீடு ஒரு மனிதனுடைய சுகஸ்தானம். யாராவது உங்ககிட்ட எப்படி இருக்கீங்கன்னு கேட்டா நல்லா இருக்கேன், சௌக்கியமா இருக்கேன்னு நீங்க சொல்லணும்னா இந்த நாலாம் வீட்டோட பலம் அவசியம். இப்படிப்பட்ட நாலாம் வீட்டுக்குள்ள சனி நுழையிறது சுகக்கேடு, அதாவது ஆரோக்கிய குறைபாடுகளை கொடுக்கும். கூடவே வேலையில அலைச்சல், தொழில் அலைச்சல், டென்ஷன், ஒர்க் ப்ரெஷர் அப்படின்னு சனி ஒரு காட்டு காட்டிடுவாரு. முக்கியமான பலனா வேலை அல்லது தொழில் விஷயங்கள்ல சங்கட்டமான சூழ்நிலைகள் வருங்க. நீங்க கொடுக்குற எஃபர்ட்டுக்கு தகுந்த மாதிரியான ரிசல்ட் கிடைக்காது. ஏன்னா நாள்ல இருந்து சனி நேரடியா பாக்குறதே தொழில் ஸ்தானமான பத்தாம் வீட்டையும், மூன்றாம் பார்வையா பாக்குறது உத்தியோகஸ்தானமான ஆறாம் வீட்டையும் தான். இது போக அடிக்கடி ஆரோக்கிய குறைபாடுகள் வந்து போகும். ஏன்னா பத்தாம் பார்வையா ராசியையே பார்ப்பாரு. மொத்தத்துல சொல்லணும்னா உங்க கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து தள்ளி இருக்க வேண்டிய சூழ்நிலை வரும். சனி பெயர்ச்சிக்கு அடுத்ததா குரு பெயர்ச்சி நடக்குங்க. எப்ப நடக்கும்னா மே பதினான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. குரு இப்ப இருக்கிற ஆறாம் வீட்டுல இருந்து பெயர்ச்சியாகி தனுசு ராசிக்கு ஏழாம் இடமான மிதுனத்துக்கு போறாரு. இதுல ரெண்டு சூப்பரான விஷயங்க இருக்கு. என்னன்னா, முதல் விஷயம், தனுசு ராசியுடைய அதிபதியே குரு தான். அவர் மறைவு ஸ்தானமான ஆறாம் வீட்டுல இருந்து கேந்திரமான ஏழாம் வீட்டுக்கு போக போறாரு. ரெண்டாவது நல்ல விஷயம், குரு மிதுனத்துல இருந்து தன்னுடைய வீட்டை தானே பார்ப்பாரு. அதாவது உங்க தனுசு ராசிய பார்ப்பாரு. அப்புறம் என்னங்க, ஆட்டோமேட்டிக்கா குருபலம் வரப்போகுது. மணமகன் தேவை, மணமகள் தேவைன்னு தேடிட்டு இருக்கிற தனுசு ராசிக்காரர்கள் எல்லாம் கல்யாண பத்திரிக்கை அடிக்கிற டைம் வந்தாச்சுன்னு வச்சுக்கோங்க. கலத்திரஸ்தானத்துக்கு வரப்போற குரு ரொம்ப நாளா வரன் தேடி அமையாத தனுசு ராசிக்காரர்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்காம கடகத்துக்கு போக மாட்டாருங்க. ஏழாம் வீட்டு குருவோட மற்ற பலன்கள் பார்த்தோம்னா தன்னம்பிக்கை வெளிப்படும், தொழில் லாபம் கிடைக்கும், மன தைரியம் அதிகமாகும், அதிகமா சோசியலைஸ் ஆவீங்க, கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும், கூட்டு தொழில லாபம், நண்பர்களால பெரிய உதவியும் லாபமும் கிடைக்கும். ஆரோக்கிய ரீதியா அர்த்தாஷ்டம சனி கொடுக்கிற டார்ச்சரை ராசிக்கு விழற குரு பார்வை பாதியா குறைச்சிருங்க. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷம் அர்த்தாஷ்டம சனியை பார்த்து நீங்க பயப்பட வேண்டாம். உங்க ராசி அதிபதி, அதாவது உங்க தலைவர் குரு உங்களை காப்பாத்திடுவாரு. குரு பெயர்ச்சிக்கு அடுத்து அதே மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நடக்குதுங்க. ராகு இப்ப நாலாம் வீட்லையும் கேது பத்தாம் வீட்லையும் இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருஷம் மேல நடக்கிற பெயர்ச்சியால ராகு மூன்றாம் வீட்டுக்கும் கேது ஒன்பதாம் வீட்டுக்கும் பெயர்ச்சி ஆகுறாங்க. ராகுவுக்கு மூன்றாம் வீடு வெகு சிறப்பான வீடுங்க.
காரிய வெற்றி, ஜெயம், நல்ல பேச்சு திறமை, அதிக பணப்புழக்கம், போட்டிகள்ல வெற்றி, பயணங்களால லாபம், இதையெல்லாம் மூன்றாம் வீட்டு ராகு கொடுப்பாரு. ஒன்பதாம் இடத்துக்கு வர்ற கேது கொஞ்சம் பிரச்சனை பண்ணக்கூடிய ஆள் தான். ஒன்பதாம் வீட்டுக்குள்ள வந்த உடனே அப்பாவை ஹாஸ்பிட்டல் பக்கம் போக வைப்பாருங்க. அதுவும் தனுசுக்கு ஒன்பதாம் வீடு சிம்மம், அதுடைய அதிபதி சூரியன் வேற. எப்படி பார்த்தாலும் தந்தையின் உடல் நலத்தில் கவனம் தேவை. தந்தையுடைய தொழில் அல்லது வேலையில கவனம் தேவை. இந்த சூழ்நிலையில தந்தையுடைய வருமானத்தை கெடுப்பார் கேது. மற்றபடி அவர்னால நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள், ஆன்மீக ஈடுபாடு அதிகரிக்கும். திடீர்னு ஞானி மாதிரி பேச வைப்பாரு. கோவில், தீர்த்த யாத்திரைன்னு போக வைப்பார். யோகா, மெடிடேஷன் இதிலெல்லாம் இன்ட்ரெஸ்ட் வரும். மொத்தத்துல ராகுவுடைய நிலையும் சனியுடைய அர்த்தாஷ்டம சனி நிலைய பேலன்ஸ் பண்ற மாதிரி தான் இருக்கும். So no problem. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நடக்க போற முக்கியமான பயிற்சிகள் பத்தி பார்த்தோம். இதை வச்சு தனுசு ராசிக்கு மார்க் போடலாங்க. முதல்ல சனி பெயர்ச்சி முப்பதுக்கு பதினான்கு மார்க். இரண்டாவதா குரு பெயர்ச்சி முப்பதுக்கு இருபத்தி ஏழு மார்க். மூன்றாவதா ராகு கேது பெயர்ச்சி முப்பதுக்கு இருபத்தி நான்கு மார்க். நான்காவதா செவ்வாய் சூரியன் முதலான மற்ற கிரகங்களுடைய பெயர்ச்சியும் நிலைகளையும் வச்சு பத்து மார்க்குக்கு ஏழு மார்க். ஆக மொத்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருஷம் தனுசு ராசிக்கு நூறு மார்க்குக்கு எழுபத்தி ரெண்டு மார்க்குங்க. இப்ப சொன்ன இந்த கோச்சார நிலைகள் உங்க சுயஜாதகப்படி ஒன்று ஐந்து ஒன்பது அல்லது ராஜயோகாதிபதியுடைய திசையோ நடந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா கோச்சார பலன்களால வரக்கூடிய நன்மை ரெண்டு மடங்கா நடக்கும். இதுவே ஆறு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதிகளுடைய திசை நடந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா கோச்சாரத்தின் மூலமா வரக்கூடிய நன்மைகள் கொஞ்சம் குறைவாதாங்க கிடைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருஷம் தனுசு ராசிக்காரர்கள் திருச்செந்தூர் முருகனை வழிபடுறது சிறப்பை தரும். இந்த தகவல் பயனுள்ளதா இருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்க தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம part time jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.